Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா கார்ன் சாட். வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்துக்கோங்க. கடையில் காஞ்சி போன மக்காச்சோளமும் நமக்கு கிடைக்கும் பாக்கெட்டில். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான மக்காச்சோளம் வாங்கிக்கோங்க. அதை குக்கரில் ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் வேக வச்சுருந்தோம்னா இதை அப்படியே கூட சாப்பிட்றலாம். ஆனால் நான் இங்கே உப்பு ஆட் பண்ணல. நல்லா வேக வச்ச சோளத்தை ஒரு கப் எடுத்துக்கலாம். அதை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணதுக்கப்புறமா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் லெமனை பாதியாக கட் பண்ணி இந்த மாதிரி அதோட சாறை இதில் புழிஞ்சு விட்டுறலாம். அடுத்ததாக நீங்கள் நார்மல் உப்பு கூட ஆட் பண்ணலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஏற்றி கொடுக்குறதுக்கு இந்த பிளாக் சால்ட் ஆட் பண்ணால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்ததாக சாட் மசாலா கொஞ்சமாக இந்த மாதிரி பட்டர் சேர்த்துக்கலாம். கார்ன் நல்லா சூடாக இருக்கும்போது பட்டர் சேர்த்திங்கன்னா நல்லா உருகிரும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், உப்பு, கொஞ்சமாக லெமன், அப்படி இல்லைன்னா புளி சேர்த்து இந்த மாதிரி ஒரு புதினா சட்னி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. புதினா சட்னியையும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்லேயே கார்ன் சாட் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரெடி ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார்ன் சாட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு உங்களோட லைக்கை போடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறொரு ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.